எல்லாருக்கும் வணக்கங்க. Jothi's Kitchen நம்ம பார்க்க போகிற ரெசிபி பச்சை சுண்டைக்காய் குழம்பு, முட்டை மிளகு வறு வறுவல். அதுக்கு தேவையான பொருள் பார்த்துக்கலாம். முதல்ல குழம்புக்கு தேவையான பொருள் பார்த்துக்கலாம். தக்காளி மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் நூற்றம்பது கிராம் கட் கட் பண்ணி வச்சுருக்கோம். மிள மிளகாய்த்தூள் வீட்டில் அரைச்சது அது ரெண்டு ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். கடுகு வந்து கடுகு உளுந்தம் பருப்பு தாளிக்கிறதுக்கு, வெந்தயம், சோம்பு, கருவேப்பிலை இதெல்லாம் தாளிக்கிறதுக்கு, பூண்டு பூண்டு பத்து பல் ந நறுக்கி வச்சுருக்கேன். மஞ்சள் தூள், புளி வந்து தேவையான அளவு, உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அது போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் சின்ன நெல்லிக்காய் சைஸில் போடுறேன், அதை ஊற வச்சுக்கலாம். இனி சுண்டைக்காய் வந்து முதல்ல நம்ம சுண்டைக்காய் வந்து நல்லா தட்டிக்கணும். இந்த மாதிரி தட்டிட்டோம்னா அந்த விதையெல்லாம் உள்ளுக்குள்ள இருக்கிறதெல்லாம் வந்துடும். இதை நான் சும்மா நாலான்னு தட்டி காமிக்கிறேன் உங்களுக்கு. தட்டி தண்ணியில் ஊற வச்சிட்டோம்னா இதில் விதையெல்லாம் வந்துடும் பாருங்க. இதில் விதை இருக்கிறது அது விதையெல்லாம் வந்துடும். நல்லா ரெண்டு மூணு தடவை நம்ம அலசி நல்லா சுத்தம் பண்ணி அதை தனியாக வதக்கி எடுத்து வச்சுக்கலாம். பச்சை சுண்டைக்காயை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்குறேங்க. அதை இனி வதக்கிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றுறேன். தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். தனியாக நல்லா வதக்கி எடுத்து வைக்கிறப்போ குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கும். சுண்டைக்காய் நல்லா எண்ணெய் ஊற்றி நல்லெண்ணெய் ஊற்றி வ வதக்கி வச்சுருக்கேங்க. இனி குழம்பு செஞ்சுக்கலாம். நல்லெண்ணெய் தேவையான அளவு ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றும்போது குழம்பு நல்லா டேஸ்ட்டாக வரும். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சுங்க. கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடுகு உளுந்தம் பருப்பு அரை ஸ்பூன் போட்டோங்க. அது நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. வெந்தயம் அரை ஸ்பூனு, சோம்பு அரை ஸ்பூனு, கருவேப்பிலை போட்டுக்கலாம். அடுத்தது பூண்டு. பூண்டு நல்லா வணங்கிடுச்சுங்க. சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. தக்காளி போட்டு அதுவும் வதக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சுங்க. இனி மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். மிளகாய்த்தூள், பெருங்காயத்தூள் ஒரு கால் ஸ்பூன், சுண்டைக்காய் போட்டுக்கலாங்க. வ ஏற்கனவே வதக்கியிருக்குது, அதனால் நம்ம அதிகமாக வதக்க வேண்டியதில்லை. இனி புளித்தண்ணி ஊற்றிக்கலாங்க. உப்பு காயில் வ வதக்கிறப்ப கொஞ்சம் போட்டிருக்குறோம், அதனால் அளவாக உப்பு போட்டுக்கலாம். குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம்.
குழம்பு மூடி வச்சிடலாங்க. குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. சரிங்களா? குழம்பு சூப்பராக வந்திருக்கு. அவ்வளோதான், குழம்பு ஆஃப் பண்ணிடலாம். முட்டை மிளகு வறுவல் செய்திடலாங்க. எப்படி செய்கிறதுன்னு பாருங்கள். கடலெண்ணெய் ஊற்றிக்கலாங்க, ரெண்டு ஸ்பூன். எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. சோம்பு ரெண்டு போட்டுக்கலாம். கருவேப்பிலை, வரமிளகாத்தூள் கால் ஸ்பூனு, மிளகுத்தூள் போட்டுக்கலாங்க. மஞ்சள் தூள் கால் ஸ்பூனு, உப்பு போட்டுக்கலாங்க. முட்டையில் உப்பு போட்டு வேக வச்சுருக்குறோம், கொஞ்சமாக போட்டுக்கலாம். முட்டை வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்குறோம், அது போட்டுக்கலாங்க. முட்டை இப்படி போட்டாச்சுங்க. திருப்பி போட்டுக்கலாம். போட்டு ஒரு நிமிஷம் வச்சுக்கலாம். முட்டை ரெண்டு சைடு மிளகுத்தூள் வரமிளகாத்தூள் எல்லாம் போட்டு பரட்டி எடுத்து வச்சுங்க. இனி நம்ம மிளகுத்தூள் போட்டு இறக்கிடலாம். மல்லி இலை போட்டுக்கலாம். முட்டை மிளகு வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க. பச்சை சுண்டைக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் பார்த்துடலாங்க. அருமையாக வந்திருக்கு குழம்பு, நல்லாயிருக்கு, அருமையாக வந்திருக்குங்க. இந்த சுண்டைக்காய் வந்து நல்லெண்ணெயில் வதக்கி குழம்பு வைக்கிறப்போ நல்ல டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. அதே மாதிரி முட்டை வறுவல் பார்த்துக்கலாம். முட்டை மிளகு வறுவல் டேஸ்ட் பார்க்கலாம். அதுவும் நல்லாயிருக்குங்க. முட்டை மிளகு போட்டு இதே மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள். குழம்பு இதே மாதிரி செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.